தாராபுரம் மற்றும் புத்தக வாசக நண்பர்கள் அனைவருக்கும், தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் பரவி இருக்கும் புத்தக வாசக நண்பர்கள் அனைவருக்கும் ஜேபி புத்தகங்கள் சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்களுடைய புத்தகங்கள் ஒரு சில புத்தகங்கள் நம்ம கடைக்கு இப்போ வந்திருக்கு. ஸோ அந்த புத்தகங்கள்லாம் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறதோட பட்டியல் தான் இந்த பதிவு. ஸோ இந்த பதிவில் வந்து அவர் எழுதிய புத்தகங்கள் என்னென்ன நம்ம கடைக்கு புதியதாக வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி மட்டும் நான் சொல்கிறேன். இவருடைய வாஸ் புத்தகங்களை நான் வாசித்ததில்லை அதிகம், ஒரே ஒரு புத்தகத்தை தவிர. ஸோ அதை பற்றிய கருத்துக்கள் என்னால் சொல்ல முடியாது. ஸோ என்னென்ன புத்தகங்கள் வந்திருக்கு நம்ம கடைக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஜெயகாந்தன் அவர்கள் எவ்வளோ பெரிய எழுத்தாளர் அப்படிங்கிறது பலருக்கும் தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஸோ அந்த வீச்சு வந்து இன்றைக்கும் யாருக்கும் வந்ததில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எண்பதுகளில் வாழ்ந்த ஒரு பாரதியார் அப்படிங்கிற அளவில் நான் பார்க்கக்கூடியவன். அவ்வளோ எழுத்து ஒரு சின்ன ஒரு புத்தகத்திலேயே, அந்த நான் படித்த புத்தகம் வந்து இந்த ஊருக்கு நூறு பேர் அப்படிங்கிற ஒரு சின்ன புத்தகம். எனக்கு ரொம்ப ஆவலாக இருந்தது இவரை படிக்கணுன்ட்டு. அந்த ஒரு காரணத்துக்காக சின்ன புத்தகமாக தேர்வு செஞ்சு படித்தேன். ஸோ அதுலேயே வந்து இன்றைக்கி நம்ம ரமணா ஸ்டைலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளே சிந்திச்சு ஒருத்தர் எழுதியிருக்கார் அப்படின்னு நினைக்கும் போது அவர் சமூகத்தின் மீது கொண்ட பற்று என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஜெயகாந்தன் அவர்களை பற்றி பேசுவதற்கு நான் ஆள் இல்லை, அவர் மிகப்பெரிய மனிதர், சரிங்களா? இன்னும் பல புத்தகங்களை படித்ததுக்கப்புறம் அவரை பற்றி வியந்துக்கலாமே ஒழிய பேசுவதற்கான ஒரு இது எனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருக்கும் அவர் எம்ஜிஆருடைய அவருக்கு இருந்த நட்பு உறவுகள், அவர் என்ன மாதிரியான இது அப்படிங்கிறது நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அவருடைய புத்தகங்கள் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ முதலாக உங்கள் பார்வைக்கு இருக்கக்கூடிய ஜெயகாந்தன் குறுநாவல்கள், அது கம்ப்ளீட் செட். அந்த மூணு புக்கும் ஒன் டூ த்ரீ மூணு புக்கும் ஆயிரத்தி நானூறுரூவா. விலைப்பட்டியல் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒரு புத்தகத்தோட விலையும் என்னென்ன புத்தகங்கள் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், சரிங்களா? அடுத்தது சில நேரங்களில் சில மனிதர்கள், இந்த புத்தகம் சாகித்ய அகாடமி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பெற்றது, சரிங்களா? ஸோ ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி வந்த புத்தகம். அடுத்தது ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ஜெய ஜெய சங்கரா, யுகசந்தி, பாரிசுக்கு போ, சரிங்களா? இந்த புத்தகங்கள்லாம் வந்திருக்கு. இது போக நான் ஏற்கனவே காமிச்ச மாதிரி ஊருக்கு நூறு பேர் அப்படிங்கிற ஒரு புத்தகம். அது போக உன்னை போல் ஒருவன் அப்படிங்கிற புத்தகம், சரிங்களா? உன்னை போல் ஒருவன். அடுத்தது கங்கை எங்கே போகிறாள் அப்படிங்கிற புத்தகம், யாருக்காக அழுதான் அப்படிங்கிற ஒரு புத்தகம், காத்திருக்க ஒருத்தி, சினிமாவுக்கு போன சித்தாளு, பிரம்மோபதேசம். ஸோ இந்த மாதிரி புத்தகங்கள் நிறைய இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு வாசிப்பு பிடிக்கும், அதே போல் பலருக்கும் பிடிக்கும். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த பதிவுகளை வந்து பதிவு பகிருங்கள், சரிங்களா? ஏன்னா மிக மிக முக்கியமான விஷயம், ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப்பை வாழ முடியும். அதே போல் உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்படும். அவங்களுக்கு இந்த பதிவுகள் பார்ப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்கள், சரிங்களா? ஸோ கை விலங்கு, ரிஷிமூலம், குரு பீடம், கழுத்தில் விழுந்த மாலை, சுயதரிசனம், புதிய வார்ப்புகள், ஒரு பிடி சோறு, பிரளயம். ஸோ இந்த புத்தகங்கள்லாம் இப்போ நம்ம கடையில் இருக்குது. இந்த புத்தகங்கள் தேவைப்படுபவர்கள் எந்த புத்தகம் வேணுமோ அந்த புத்தகத்தோட தலைப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. சரிங்களா? உங்களுக்கு புத்தகங்கள் விரைவில் கிடை கிடைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் நாங்கள் எடுக்கிறோம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.